இன்று நாம் எடுத்துக்கொண்டுள்ள பாடத்தின் தலைப்பு இலக்கியத்தில் காதல்.
சார், நாட்டுல அவன் தண்ணி பஞ்சம்னு கஷ்டப்படுறான். இந்த நேரத்துல இலக்கிய காதல் தேவையா?
இலக்கிய காதலில் வசந்த காதல், அன்பு காதல், இன்பமான காதல், சோக காதல், சுகமான காதல், இப்படி பல வகைகளாக உரைத்துள்ளது. உயர்தரமான காதல் எதுன்னு சொல்ல முடியுமா மிஸ்டர் முரளி? எனக்கு காதல் பத்தி எதுவுமே தெரியாது சார்.
நான் பேச்சு பேசினேன் அவர் கையில. காதலை பத்தி உனக்கு தெரியாதா? என் பொண்ணை கேட்டுட்டு அவ கையில ஒரு கை குழந்தையும் குடுத்துட்டியடா பாவி. என்ன நீ கம்முனு நிக்கிற? குழந்தை அவன் கையில குடுத்துட்டியா? ஓடி பிடிச்சி விளையாடியா? இந்த அப்பம் கொஞ்சம் கண் குளிராவது பாக்கட்டும்.
மச்சான், ஏ மச்சான், உன் காரியம் முடிஞ்சதான் காலேஜ்ல வந்து நீ குந்திக்கினியே. உன் குழந்தைய பாரு, அப்படியே உன்னை ஒழிச்சு வச்சுக்குது.
மரும புள்ள, என் பொண்ணை நீ கெட்டது எனக்கு நல்லா தெரியும். நான் ஒரு பள்ளத்தினி பேச்சு பேசி இருப்பனா? அப்ப நீ என்ன சொல்லி இருக்கிறோம்? என் பொண்ண, அதாவது உன் பொண்ணை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், உன் விட்டு கொடுத்துடு அப்படின்னு சொல்லியிருந்தா நான் எவ்வளவு சந்தோஷப்பட்டிருப்பேன். உனக்கு என்ன வேணும்? பாட்டில் வேணுமா, பீடி வேணுமா, இல்ல சிகரெட் வேணுமா, இல்ல பட்டதான் வேணுமா? ஐயோ, நான் எல்லாம் வாங்கி கொடுத்துருப்பேன்டா. இந்த மாதிரி ஒரே மரும புள்ளையாச்சேன்னு பாக்குறேன். இல்ல மரியாதையா சொல்றேன், என் பொண்ணை ஏத்துக்கோ. ஏடா சாமானே?
யோ, என்ன சும்மா கூயினுக்கிற? எங்க கையில சாமான் இல்லையா? சில பொண்ணுங்க பண்ணுக்கும் பறிக்கும் ஆசைப்பட்டு குழந்தைய பெத்துக்குதுங்க. உன் பொண்ணு காலேஜ் பையனோட சேர்ந்து குழந்தைய பெத்துக்கினா நினைச்சு சந்தோஷப்படியா? நான் சும்மா பிலிம் காட்டுறியே.
என்ன முரளி, காதல் அனுபவமே இல்லைன்னு சொன்னீங்க, ஒரு குடும்பமே வந்திருக்குதே.
அனுபவம் இல்லைன்னா என்ன சார், குடும்ப அனுபவம் இருக்குல்ல. ஓ, ஐயா மாடும் கண்ணுமா இருக்காருன்னு இப்பதானே தெரியுது.
யோ என்னயா நம்மளால டப்பாச்சி நேக்கிற, ஒழுங்கா துட்ட வையா.
போடா கைது, உனக்கு காலேஜே தெரியாது. காலேஜுக்குள்ள நுழைய விட்டு செக்ஸியான பொண்ணுங்களை காட்டிக்கணும் பாரு. அதான்டா நம்ம ஆளுங்களுக்கு நன்றி விசுவாசம் கிடையாது.
டேய் முரளி, யார் தெரிதாடா? உன் மாமனும் மச்சானும் சில்லறைக்காக சண்டை போட்டுக்கிட்டு இருக்கானுங்க.
சுத்த சில்லற பசங்க.
டேய் வாங்கடா.
ஒழுங்கா கேட்டா துட்டு கொடுக்க மாட்டியா? சாமான எத்தா தான் துட்டு கொடுப்பியா?
இது என்னடா சுண்டலி சாமா என்கிட்ட இருந்தது, அது துரு பிடிச்சு போச்சேன்னு வீட்டுல வச்சுட்டு வந்துட்டேன்.
குத்தி போடுவேன், மரியாதையா கொடு.
குத்தாத, நான் துட்டு கொடுத்துறேன், நான் துட்டு கொடுத்துறேன். என்னது இல்ல மச்சான்,
மாமா?
ஐயோ நான் இல்ல.
அதாவது அதாவது அதே மூஞ்சி அதே கண்ணு, கோயா மேல மாட்டிக்கிறதான். அதாவதுங்க, சீதான்ற பொண்ணு ஒரு குட் நைட் தலையினும் கார்ல வெஞ்சு உன் போட்டோவை காட்டி எனக்கு பணத்தை கொடுத்து நடிக்க சொன்னாங்க. என் நடிப்பு எப்படி டக்கரா இருந்தோம்?
நடிப்பையா அது?
என்ன
அங்க ஓகே, இங்க என்ன என்ன தள்ளிவிடுங்க? அவ உன்னை பிளான் பண்ணி அவமானப்படுத்திருக்காடா.
அவளை சும்மா விடக்கூடாதுடா.
டேய், அவளுக்கு சரியான பாடம் நான் கத்து கொடுக்கறேன்டா. வாங்கடா.
ஹாய், வணக்கம் தலைவி. ஹாய். என்னங்க தலைவி, நீங்க கூட புடவை கட்ட ஆரம்பிச்சிட்டீங்க?
ஐயோ, எல்லாம் எங்க அம்மாவோட தொல்லை. இந்த புடவை வேற என் அடுப்புல நிக்க மாட்டேங்குது. இதை கொஞ்சம் புடிச்சுக்க, நான் பாத்ரூம் போய் புடவை சரியா கட்டிட்டு வரேன்.
நல்லா இறுக்கி கட்டுங்க.
டேய் டேய் மச்சி, ஒரு நல்ல ஐடியா.
உனக்கா?
சொல்றது கேளுடா.
தப்பு இல்ல.
அவ அங்க போறல. ஓகே
போட மச்சா, தூள் கலப்புறானே.
டேய் என்னடா
படிக்கிறீங்க? முரளியும் சீதாவும் அங்க ஐக்கியமாக்கிட்டு இருக்காங்க. உனக்கு ஒண்ணுமே தோணலையா? ஊரெல்லாம் அந்த மேட்டரை சொல்றதுக்கு நீ ஒருத்தி தான் சரியான ஆளு.
ஓ
போற வேகத்தை பார்த்தா இந்த விஷயத்தை வானொலி மூலமா உடனே பரபரப்பி ஆகணும்.
ஏய், நம்ம தலைவியில உன் காது கொடு.
அப்படியே.
என்னடி நம்ம தலைவி இப்படி ஒரு அசிங்கத்தை பண்ணிட்டாங்க? அதானே, ஜாலியா இருக்கணும்னா வெளியில போறது, அதுக்குன்னு காலேஜ் பாத்ரூம் குள்ளேவா? வெளியில தாண்டி சண்டை போட்டுக்கிற மாதிரி நடிக்கிறாங்க, உள்ளுக்குள்ள எல்லாம் ஒண்ணுதாண்டி. எல்லாம் வேஷம்.
என்னடா வேடிக்கை, தள்ளுங்கடா. முரளி முகத்தை தொடுறான் மடையா. என்னடா வேடிக்கை, போங்கடா. வரேன் Sita.
All India Radio, Pachaiyammal கலை கல்லூரி வானொலி நிலையம். விசேஷ செய்திகள் வாசிப்பது உங்கள் அன்பு நண்பன் LR ஊர்க்குருவி. இன்று பச்சையம்மாள் கல்லூரியில் நடைபெற்ற பாத்ரூம் காட்சி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. அனைத்து மாணவ மாணவிகளும் இதை நின்று ஸ்லோவாக கண்டுகளித்தார்கள். முத்தம் கொடுத்த சீதா முரளியை விழியாலேயே வழி அனுப்பி வைத்ததாக எமது சிறப்பு நிருபர் பேரனடா பிசினிமுத்து பிசுபிசுக்கிறார்.
பிசினிமுத்து
லோக்சபாவுக்கு சென்றிருக்கும் தலைவரிடம் எமது தூதுவர்கள் விரைந்து சென்றிருக்கின்றார்கள். இதை பற்றி அவருடைய அறிவில்லாத செயலாளரிடம் கேட்டபொழுது எமது நிருபர்களுக்கு அளித்த பேட்டியில் சீதாவே முரளிக்கு முத்தம் கொடுத்திருப்பதால் இது பிரச்சனைக்குரிய விஷயம் இல்லை என்று கூறியிருக்கின்றார். தலைவர் வந்தவுடன் முரளி கண்டிக்கப்படுவாரா இல்லை தண்டிக்கப்படுவாரா என்பதை நாளை மாலை இதே அலைவரிசையில் விரிவாக கேட்கலாம். உங்கள் அனைவரிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் LR ஊர்க்குருவி. சோடா, உங்க செலவுல சோடா வாங்கி கொடுங்க. சோடா.
தலைவி, உங்கள் தலைவி, நம்மள் தலைவி, தலைவி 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 வலதுகால், தலைவி இடதுகால், தலைவி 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 கூலிங் சைலண்ட்னா நிறுத்து.
அர்த்தம். இந்தியே தெரியாத பசங்க.
Robert Clive, Vasanth எங்க?
Yes madam. தலைவர் அந்த புறத்துல இருக்காரு, சீக்கிரம் வந்துருவார்.
ஓ ஐ சி. மாலையெல்லாம் கம்மியா இருக்கிற மாதிரி இருக்கு.
கண்டுக்காதீங்க. மாலை வாங்க காசு கொடுத்தா எல்லாம் காய்கறி வாங்க போயிட்டாங்க. அமைக்க வாசிச்சு கொண்டாந்துருக்கேன். காலையில இருந்து நாஸ்டா கூட பண்ணலங்க.
Oh well, keep it up.
நாஸ்டா பண்ண வேணான்றீங்களா?
Oh
தலைவி வாழ்க! தள்ளுங்க தள்ளுங்க தள்ளுங்க. வணக்கம்மா, நான் தாய்க்குளம் பத்திரிகை நிருபர்.
யார் யா நீ? கோஷம் போட்டவனா வந்துருவீங்களே,
அதாங்க எங்க வேலை.
என்ன விஷயம்?
பேட்டி எடுக்கணும்.
ஐயோ, அதுக்கெல்லாம் எனக்கு டைம் இல்ல.
என்ன இல்லையா அம்மாவை?
Don't disturb.
Clive.
இல்ல, வருஷம் வருஷம் பாட்டு போட்டியில இந்த அம்மாவே ஜெயிக்கிறாங்களே, அதுக்கு என்ன காரணம்னு கேக்குறேன்.
என்ன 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 கேளு. அதுக்கெல்லாம் என்ன மாதிரி ஒரு ஆள் காரணம் சொல்லலாம். இல்லாட்டி அம்மா ஆளை வச்சு செட்டப் பண்ணி அது இது மொத்தத்துல அம்மாவோட பணம் தான், அம்மாவோட குணம், தங்கமான குணம் தான் காரணம்.
ஐயோ ராபர்ட்,
அப்போ இந்த வருஷமும் இந்த அம்மா தான் ஜெயிப்பாங்கன்னு சொல்றீங்க இல்லையா?
அம்மாவை எதிர்த்து எந்த ஆம்பளை அனுப்பா என்ன தவிர.
ஒரு 5 நிமிஷம் இரு, அம்மாவோட தனியா பேட்டி எடுக்கணும். அம்மா
போட்டி முடிஞ்ச பிறகு பேட்டி காணவா. முடிஞ்சா எங்க கூட இன்னும் கோஷம் போடு, 5 10 தரோம். தலைவி பத்தியா, தலைவி ஏட்ட சொன்னோம்னு கோஷம் போடு. தலைவி தலைவி.
என்னடா இவ காசு கொடுத்து மாலை வாங்கி போட்டுக்கிட்டா தலைவி, பத்திரிகைக்காரனுங்க வேற வந்து பேட்டி எடுக்கிறானுங்க. இவ என்ன நாட்டுக்கா தலைவி ஆக போறா?
என்கிட்ட கேட்டிருந்தா பேட்டிய பெட்டி பெட்டியா கொடுத்திருப்பனே.
அதான் கேட்கல. நம்ம தலைவர் வரட்டும்டா.
என்னாலையும் முடியும். இருந்தாலும் நான் அவனை விட்டு
என்ன பாக்குற? வருஷா வருஷம் கப்பு வாங்கிட்டு வந்த மாதிரி இந்த வருஷம் வாங்கிட்டு வந்துருவா. நம்ம பொண்ணா கொக்கான்னா தவமிருதுல பத்திருக்கேன். எத்தனை மரம் சுத்தி இருக்க நீ? நான் எத்தனை தடவை ஒண்ணு சுத்தி இருக்கேன்.
எங்க நம்ம பொண்ணு கையில ஒன்னையும் காண.
ஏன் இல்ல, விரல் இருக்கு, ரேகை இருக்கு.
அது இல்லைங்க, வருஷ வருஷம் வாங்கிட்டு வருமே கப்பு, அதை காணாமே. இருமா ஆரத்தி எடுக்கிறேன்.
நல்ல வேலை என் மேல படல. சீதா
nonsense, idiot fool.
ஏண்டி ஆரத்தி எடுக்கிறதுக்குள்ள என்ன அவசரம் உனக்கு? ஆரத்தி வேற தட்டி விட்டு வந்துட்டு என்னடி ஆச்சு உனக்கு?
சும்மா இரு, பொண்ணு ரொம்ப சூடா வந்திருக்கு. சீதா ஏதாவது கூல்ட்ரிங்க் சாப்பிடுறியாம்மா? ஏன் சீதா கையிலையும் கப்ப காணா, காலையும் கப்ப காணா, வர்ற வழியில கப்ப தார வரட்டியா?
டாடி, என்ன எதிர்த்து பாட்டு பாடி பரிச வேற ஒருத்தன் வாங்கிட்டு போயிட்டான். நான் வாங்கி கொடுத்த மாலையெல்லாம் என் ஃப்ரெண்ட்ஸ் அவன் கழுத்துல போட்டாங்க. இத நினைச்சாத்தா எனக்கு ரொம்ப அவமானமா இருக்கு டாடி.
அப்படியா? அவன் அட்ரஸ் கொடுமா, இப்பவே அவன் வீட்டுக்கு போய் அவன் காலில் விழுந்தாவது கப்ப வாங்கிட்டு வந்துடுறேன்.
டாடி, நீங்க கால்ல விழறதா?
மம்மி கூட சொல்றியா? வாடி.
டாடி, என்ன அவமானப்படுத்துறவன நான் பழி வாங்காம விட மாட்டேன்.
பாத்தீங்களா, எவனையோ பழி வாங்க போறாளா? இதுக்குதான் சொன்னேன், அவளை பொம்பளை வளங்க ஆம்பளை வளர்க்காதீங்கன்னு. கேட்டா தானே.
நானும் உன்கிட்ட ஆரம்பத்துல இருந்தே சொன்னேன், நான் பெட்ரூம்ல இருக்கும்போது நீ கோவமா வராதே கோவமா வராதேன்னு சொன்னா கேட்டியா? கோவமா வந்த குழந்தை கோவமா பிறந்துருச்சு.
எதையாவது உளராது.
தலைவா, யாருக்காக மாலையை வைத்துக் கொண்டு இவ்வளவு நேரம் காத்துக் கொண்டிருக்கிறீர்?
மடையா, வந்துடுவாள் என் மணி மேகலை, சொல்லிடுவேன் என் காதலை, போட்டிடுவாள் எனக்கு மாலையை, கட்டிடுவேன் அவள் கழுத்தில் தாலியை.
அருமையான ஐடியா.
தலையடி வாய் நாறுது.
நீர்தான் மணிமேகலையின் காதலனோ?
ஓம் ஆம், நீதான் என் காதலில் குறுக்கிடும் வில்லனோ?
நீ அவளுக்கு பூ வாங்கி கொடுத்தாயா, பொட்டு வாங்கி கொடுத்தாயா, அட்லீஸ்ட் ஜாக்கெட் பிட்டாவது வாங்கி கொடுத்தாயா?
நீ பூவும் பொட்டும் தான் வாங்கி கொடுத்திருக்கிறாய். நான் மஞ்சள் வாங்கி அதை அரைத்து அவள் முதுகிலே தேய்த்து விட்டிருக்கிறேன்.
அது எனக்கு சர்வசாதாரணம்.
என் மான்விழியால் மணிமேகலைக்கு நீ என்ன மாமனா மச்சானா?
இரண்டும்.
அப்ப என்ன சித்தப்பாவா?
ஆமாம். இந்நேரம் என் மணிமேகலை இதை கேட்டிருந்தால் உன்னை சிறையில் அடைத்து உன் விழி இரண்டையும் புடுங்கி அவங்க வீட்டு கோழிக்கு போட்டிருப்பாய்.
இதையே என் தலைவன் கேட்டிருந்தால் அடச்சி, பரங்கித்தலை மவுண்ட் ரோடிலே உருண்டிருக்கும்.
கோழியையே பிடிச்சிருப்பானா?
அங்கு போகும் 12B, 12C, 23E எல்லாம் உன் தலையை நச்சக்கு நச்சக்கு என்று நசுக்கி இருக்கும்.
நல்ல வேளை அந்த ரூட்ல 12B கிடையாது.
அது நைட் சர்வீஸ்.
இப்ப விட்டுருக்கானா? மேகலா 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 மேகலா
மணி மணி மணி.
யோ, மனசுல என்னதான் நினைச்சிட்டு இருக்கீங்க? சந்தக்கடை மாதிரி என்ன ஏலம் போட்டுக்கிட்டு இருக்கீங்களா?
மேகலா, ஆணையிடு. இந்த ஜந்து மீது போர் தொடுக்க என் தோள்கள் துடிதுடித்துக் கொண்டிருக்கின்றன. இல்லையா? துடிக்குது பாரு.
மணிமேகலை, உன் கட்டளைக்காகத்தான் நான் காத்துக் கொண்டிருக்கிறேன். நம் காதலை பற்றி இந்த சொரிநாயிடம் எடுத்து சொல்.
யோ நிறுத்துங்கய்யா, நீங்க ரெண்டு பேரும் எங்க வீட்டுக்கு வாங்க. உங்க ரெண்டு பேர்ல எங்க அப்பாவுக்கு யாரை பிடிச்சிருக்கோ அவரை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்.
இதை உங்க அப்பாட்டே நாங்க சொல்லிருப்போமே.
இலக்கிய தமிழை வேஸ்ட் பண்ணிட்டாளே.
நீ ஏன் அவளையே பார்த்துக் கொண்டிருக்கிறாய்?
அதை கேட்க நீ யார்?
நான் மதுரை வீரனடா.
நான் மன்னாதி மன்னனடா.
மதம் கொண்ட யானை என்ன செய்யும் தெரியுமா?
சினம் கொண்ட இந்த சிங்கத்திடம் தோற்று ஓடி போகும்.
ஏண்டி இத்தனை ட்ரெஸ் கொண்டாந்து போட்டிருக்கான், ஒண்ணு கூட பிடிக்கலன்னு சொல்றியே.
ஏய்யா, எனக்கு சூட் ஆகுற மாதிரி உங்க கடையில எந்த ட்ரெஸ்ஸுமே இல்லையா?
ஏமா, கடையவே காலி பண்ணி கொண்டு வந்து போட்டிருக்கேன், ஏதாவது பார்த்து எடுங்கம்மா.
என்னம்மா இப்பதான் குடிச்சிட்டு வரேன், சேலையை தூக்கிறீ, இதையா கட்டிக்க முடியும்?
I am sorry daddy, எந்த ட்ரெஸ்ஸுமே எனக்கு சூட் ஆகல டாடி.
கவலையே படாதம்மா, நான் மந்திரி ஆனதும் வீட்டுக்குள்ளேயே மில்லு வச்சு சேலையை நெஞ்சு கொடுக்குறேன், நீ கட்டிக்க.
ஆமா, நெனப்பு பொழப்ப கெடுத்துதான், நீராகாரம் உப்ப கெடுத்துதான்.
நீ என்ன கெடுக்காத, முதல்ல போய் பாத்ரூம்ல பினாயில் இருக்கு, வாய கழுவு.
ஏங்க ஏகப்பட்ட துணியை கொண்டு போட்டிருக்கேன், பினாயில குருடா இருந்துகிட்டு இருக்கீங்க.
இது உள்நாட்டு பிரச்சனையா?
அம்மா, அநேகமா இது உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன்.
அதுக்குள்ள என்ன பாம்பா இருக்கு?
அட்டையில துணி ஒட்டிக்க கூடாது பாருங்க, அதுக்காக தான் ஊதுறது.
பாத்துமா, பொட்டிக்குள்ள வெடிகுண்டு குடின்னு வைக்க போறானுங்க. என் மேல புறா உள்ளவனுங்க ரொம்ப பேர் இருக்கானுங்க, வச்சாலும் வைப்பானுங்க.
இல்ல வைக்கலையா?
எது
இல்ல துணி பிடிக்கலையான்னு கேட்டேன்.
அப்பா,
என்ன வச்சுட்டாங்களா?
இந்த Dress எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குப்பா.
இதாவது உங்களுக்கு பிடிச்சது.
கிழிஞ்சது போ.
இந்த துணி கிளியாதுங்க.
நான் பேச்சு சொன்னேன், நீ துணியை சொல்ற? என்ன பாக்குற?
ஒண்ணு இல்லைங்க, கொஞ்ச நாள் கட்டிக்க போற துணிக்கே எந்த ஆர்ப்பாட்டம் பண்றாளே, வாழ்நாள் பூர்வம் கட்டிக்க போறவனை தேர்ந்தெடுக்க என்ன ஆர்ப்பாட்டம் பண்ண போறாளோ?
அதுக்கு என்ன, எம்ப்ளாய்மெண்ட் ஆபீஸ்ல ஒரு interview வச்சுட்டா போகுது.
ஏங்க, எம்ப்ளாய்மெண்ட்ல interview பண்றது கவர்மெண்ட் வேலைக்கு.
இதுக்கு இல்லையா?
இது கூட தெரியல, நீங்க எல்லாம் தலைவர்.
ஓட்டு போடுற ஜனங்களே கவலைப்படல, நீ ஏன் கவலைப்படுற?
நானும் ஓட்டு போடுறேன்ல.
இது செல்லாத ஓட்டு.
அப்பா, இந்த Dress எப்படி இருக்கு?
ரொம்ப பிரமாதம்.
ஐயா ஐயா ஐயா, இந்த Dress உங்க பொண்ணுக்கு ஜொலிக்குது.
இப்பவே உனக்கு ஒரு மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணத்தை பண்ணி வச்சிடுறேன்.
ஆனா எனக்கு வரப்போற புருஷன் எனக்கு அடி பண்ணிடுறவனா தான் இருக்கணும்.
இந்த குடும்பம் உருப்படுங்கிற பட்டாலும் படுமா, உன்னை கொலை பண்ணாலும் பண்ணுவேன்.
பட்டாலும் படும். இத கடைக்கார சொல்லலையே.
இப்ப நான் இதையும் சொல்றேன். ஏய், இவன் பார்வையே சரியில்லை, பணத்தை கொடுடி.
இந்த அரைகுறை ட்ரெஸ்ஸ பார்க்கும்போதே தெரியுது நீ எப்படிப்பட்ட புருஷனை தேர்ந்தெடுப்பேன்னு.
ஐயோ, காலேஜ் டைம் ஆயிடுச்சு மம்மி, வரேன். பாய்.
டாடா.
சீரியோ சீரியோ. ஐயா, உங்க பொண்ணு போகும்போது சொல்லிட்டு போச்சே.
என்ன பையா டாட்டா சொல்லிட்டு போச்சு?
அது இல்லைங்க, எனக்கு வர்ற புருஷன் எனக்கு அடிபணியணும்னு சொல்லிட்டு போச்சு. நான் அடிபணிறேங்க.
ஏயா, அரசியல்வாதி தான் பொது சொத்து, அவர் பொண்ணுமா பொது சொத்து? இது என்ன கார் பார்க்கிங்க, கண்டவன்லாம் கொண்டாந்து காரை நிறுத்துறதுக்கு?
அட்லீஸ்ட் ஒரு சைக்கிளாவது கொண்டு வந்து நிறுத்திக்கிறேனே.
எல்லாம்
ஏண்டா அன்னைக்கு துப்பாக்கி தூக்கிட்டு வந்தீங்க, சுட போறேன்னு சுடாமையா போயிட்டீங்க. ஏன் அன்னைக்கு குழாயில மருந்து இல்லையா? இன்னைக்கு என்னடானா மம்முட்டி கடப்பாறை அருவாளோட வந்து நிக்கிறீங்களே. போங்கடா, போய் வேலையை பாருங்கடா, மனுஷனை தூங்க விடுங்கடா.
எந்திரியா மேல.
ஏ, நான் என்ன இப்ப தண்ணி தொட்டிக்குள்ளையா படுத்திருக்கிறேன்?
ஓ, சொல்றத கவனமா கேளு, மறுபடியும் நம்பருக்கு நிக்கிற இல்ல.
ஏ இருடா, இல்ல கொண்டு போடாத. யானை குட்டி மாதிரி ரெண்டு பசங்களை வச்சிருக்கிறேன், அதுகளை அனாதை ஆக்கிப்படாத. எனக்கு அப்புறமா அது நாலு தெருவுகளை தெரிஞ்சு எலும்பும் தோளும் ஆயிடும்.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. இந்த வருஷம் மெம்பருக்கு நிக்கிற ஜெயிக்கிற. இந்த பணம்
ஆஹா ஆஹா, ஐயோ சொல்லு.
கவனமா கேட்டுக்கோ. இந்த பணத்தை எல்லாம் வச்சு நீ மறுபடியும் ஜெயிக்கிற, அப்புறம் எங்களுக்கு வேலையெல்லாம் வாங்கி தர்ற. மறுபடியும் ஏமாத்த நினைச்ச அப்புறம் நடக்கிற வேற, உன்னை தியாகி ஆக்கிடுவோம். அப்ப வரட்டும்,
போயிட்டு வா, போயிட்டு வா.
போறேன்.
எப்பா ஏதுப்பா இவ்வளவு பணம்? வீட்டை வித்து புட்டியா?
சந்தோஷத்தை பாரு. யானை கட்டி தீனி போடுறது ஒண்ணு, உங்க ரெண்டு பேருக்கு சோறு போடுறது ஒண்ணு. வாய தரடா.
என்னப்பா பாக்குற?
உன் அண்ணன் பெரிய கிருஷ்ணன் வாய்க்குள்ள உலகம் தெரியுதான்னு பாக்குறேன். உருப்படாத பயில வச்சு வர்றா. 3 வீடு, அந்த 3 வீட்டை வித்து இந்த அண்டா வாய்க்குள்ளதான் போட்டேன். ஏதாவது மிச்சம் 2 ஓடு தெரியுதான்னு பாக்குறேன்.
தெரியுதாப்பா?
எரியுதுடாப்பா, எரியுதுடாப்பா, வாய மூடப்பா.
அப்பா கவலைப்படாதப்பா.
டேய், பணத்தை முழுங்கிறாதடா. ஆஹா, அப்பனுக்கே புத்தி சொன்ன முருகா விநாயகா, நான் இது வரைக்கும் உங்களை ஆறா மீன் ஆயிரம் மீனுன்னு தான் நினைச்சேன். இப்ப தாண்டா தெரியுது அறிவு மீனுன்னு. இந்த ஆனந்தத்துல உங்களை கட்டி பிடிக்கணும்னு நினைக்கிறேன். என் புடிக்குள்ள அடங்காம பிதுங்கி வெளியில வந்துடுவீங்களேன்னு பயமா இருக்குது. ஏய், வாய கழுவுடா, நாய் நக்க போகுது. போ.
சீக்கிரம் போடா, அப்பா நக்கிடுவாரு.
வந்து பிறந்தானுங்களா எனக்குன்னு.
ஏமாமா, இந்த தடவை நீங்க மெம்பருக்கு நிக்கலையா?
அப்பாடா, ஏற்கனவே நிக்க வச்சு 5000 ரூபாய் வாங்கி மேட்டுக்காட்டை வாங்கி போட்டேன். இப்ப ஏதாவது பேராஞ்சு கொடுத்தா அதை தோட்டம் வாங்கலான்னு பாக்குறியா?
அது இல்ல மாமா, நான் எம்எல்ஏவுக்கு நிக்கும் போது நீங்க மெம்பருக்கு நின்னாதானே எனக்கு வசதி.
ஏன் உட்கார்ந்தா வசதிப்படாதா?
படுத்துக்கிட்டா அதை விட வசதி இல்ல.
தூங்கிருவண்டா.
விஷயத்துக்கு வா மாமா.
அடே மாப்பிள, இந்த ஊர் பொம்பளைங்க பூராவும் உனக்கு தான் ஓட்டு போடுவாங்க. அப்படி ஒரு பாசம்.
மாமா, யாருது?
பொம்பளை புள்ள.
அது தெரியுது மாமா. பொண்ணு ஊருக்கு புதுசா இருக்க யாருன்னு கேட்டேன்.
டேய், அது டீச்சருடைய தங்கச்சி.
அதான் பொண்ணு தள தளன்னு இருக்கு. பாப்பா, இப்படி உச்சி வெயில்ல வர்றியே, உடம்பு சூடாயிராது?
ஏண்டா, உன் தோட்டத்துல இளநீ நிறைய இருக்க, 5-6 வெட்டி குடு, ஜில்லு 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 ஜில்லுன்னு ஆயிடும்.
என்ன சொல்றா இவ? மாமா கிட்ட கேட்கலாமா? வேண்டாம், எம்எல்ஏங்கிற மரியாதையே போயிடும். இவகிட்ட கேட்டா என்ன, இருக்கிற மரியாதையும் போயிடும்.
நம்மள பார்த்து என்ன சொல்லிட்டு போறா? மாப்பிள்ளை கிட்ட கேப்பமா? பழைய மெம்பருங்கிற மரியாதை போயிரும்ல. இவங்கிட்ட ஐயோ. மாப்பிள, பாத்தியா அந்த பொண்ணு உன்னை பார்த்து என்ன வார்த்தை சொல்லிட்டு போறான்னு?
என்ன மாமா சொல்லிட்டு போறா?
உன் தோட்டத்துல இருக்கிற இளநீ முத்தி போச்சான், தண்ணி இருக்காதான், காய் தான் இருக்குமா, அதனால பால் வேணுங்கிறான்.
ஆமா, அதுக்கே இவ்வளவு கோமா சொல்லிட்டு போறா?
இங்கிலீஷ்ல சொன்னா அப்படி தாண்டா வரும்.
ஏன் மாமா, இந்த இங்கிலீஷ் வார்த்தையெல்லாம் உங்களுக்கு எப்படி புரியுது?
நான் பாராஸ்டாப்ல போய் படிச்சவன்டா.
ஓஹோ, ஃபாரஸ்ட் லாவில படிச்சீங்களா?
ஆமா, அதே இடம் தான், அதே இடம்.
அப்ப இருக்கும் இருக்கும் இருக்கும்.